உங்களுக்கு பாத்திரங்களுக்கு எரிச்சலாக இருக்கா? அதை காய வச்சு எடுத்து வைக்க டைம் போகுதா? இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இப்போ வீடியோவில் போகலாமா? Welcome to
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
டிப் நம்பர் ஒன்று, நம்ம பூ புதினா ஆஞ்சிட்டு நிறையா கழிவுகள் இருந்துச்சுன்னா இதை வந்து ஒன்றுமே செய்யாதீங்க. இதை என்ன செய்யுங்க, உங்களுக்கு எலிகள் எங்கெங்கே நடமாடுதோ அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே போட்டு வைங்க. ரெண்டு நாள் போட்ட பிறகு அந்த எலிகள் வந்து அப்படியே நீங்கள் போட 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 உங்களுக்கு எலிகள் தொல்லை உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது சிம்பிளான டிப்பு தான். அப்புறம் உங்களுடைய புதினா கொத்தமல்லி இலை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இதை வந்து என்ன செய்யுங்க, தூக்கி குப்பையில் போடாதீங்க. செடிகள் வச்சுருந்தீங்கன்னா செடிகள் வச்சுருந்தீங்கன்னா இது என்ன செய்யுங்க, அப்படியே டைரெக்டாக செடிகளுக்கு போட வேணாம். நீங்கள் என்ன செய்யுங்க, தண்ணி ஊற்றி வைங்க. தண்ணி ஊற்றி வச்சு ஒரு நாளைக்கு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வ வடி ஃபில்டர் பண்ணி இதோடு சேர்த்து இரநூறு மில்லி தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு இதோடு சேர்த்து நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னொரு ஒரு லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி கண்டுகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. உங்களுடைய கண்டுகள் உங்களுடைய செடிகள் வந்து நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக வரும். பூச்சி தொல்லைகள் உங்கள் செடிகளுக்கு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ வாங்க டிப் நம்பர் மூணுக்கு போகலாம். டிப் நம்பர் மூணு, நம்மளுடைய ரவை வந்து நம்மளுக்கு நம்ம சில நேரத்தில் கூடுதலாக வாங்கிடுவோம். ஒரு சில நேரத்தில் சில பேருடைய இருக்கிற சூழ்நிலை சில பேருக்கு வண்டு அந்த ஒரு மாதிரி புழு மாதிரி ஒரு மாதிரியாக வந்துடும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ரவை வாங்கினதோடையே இந்த மாதிரி லைட்டாக வறுத்து வச்சுருங்க. வறுத்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் ஆனால் கூட உங்களுடைய வண்டு புழு பூச்சி எதுவுமே அந்த அது ஒரு மாதிரியெல்லாம் வரும். அதெல்லாம் உங்களுக்கு ரவைக்கு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வறுத்து சூடு பண்ணி நல்லா ஆறின பிறகு பொண்ணு ரொம்ப கருக்க வறுத்துறக்கூடாது, லேசாக சூடு ஏறினா போதும், அவ்வளோதான். அப்புறம் அடுப்பு அடைச்சிட்டு லேசாக அப்படியே அந்த சூடுலேயே அப்படியே வருங்க. வறுத்து நல்லா ஒரு சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்து அடுப்பு அடைச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்களேன். உங்களுக்கு மூணு மாதம் ஆனால் கூட உங்களுக்கு ரவை உங்களுக்கு வந்து வீணாகவே ஆகவே ஆகாது. புழு பூச்சிக்கு வேலையே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் தெரியும். சில நேரத்தில் நம்ம வந்து மறந்துடுவோம், அதுதான், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இது யாருக்கும் தெரியாத டிப்பு கிடையாது. ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து மறந்துடுவோம். இப்போ வந்து சட்டியில் தான் நான் இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். அடுப்பு அடைச்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா சூடு சூடு இருக்க தொட்டிக்கு நல்லா வறுத்து விடுங்க. இல்லைன்னா ரவை வந்து செவந்துடும். அப்போ நீங்கள் ஆறுனப்புறம் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் நாலு, நம்மளுடைய சாம்பார். நம்ம சாம்பார் வைக்கும்போதே நம்ம வந்து என்ன காய் நம்ம வந்து வேக வைக்கிறோம் பிரட்டுறோம் அப்படிமா அதை வந்து இப்படி டிஃபன் பாக்ஸ்லேயே ஏதாவது ஒரு இதில், ஆனால் ஸ்டீ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட இதை போட்டு ப்ரெஷர் குக்கரை போட்டு மூடிடுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பருப்பும் வெந்துடும், உழுக்கு வைக்கிற பொருளும் உங்களுக்கு வெந்துடும். ஓகே, நான் சரியாக கூட மூடலை அதை. அவ்வளோதான். இந்த உருளைக்கிழங்கு உங்களுக்கு வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு அது ரெடி ஆயிடுச்சு. இது பருப்புக்கு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வந்து மத்தெல்லாம் இல்லை, மத்தெல்லாம் வச்சு நம்ம கடைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருந்துச்சு முட்டை அடிக்கிறது வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வச்சு ரெண்டு சுற்று சுற்றுங்களேன், அதுலேயே உங்களுக்கு அந்த பருப்பு, தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே நல்லாவே மையாக போயிடும். அப்புறம் நீங்கள் தாளித்து ஊற்றிக்கிறலாம். இந்த இதை தோலை தோலோட தான் நான் வச்சு அவிப்பேன். தோலை உரிச்சிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் கட்டியும் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போவுமே உருளைக்கிழங்கு சம்மந்தப்பட்டதை செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கிறோங்க. எண்ணெயிலே இஞ்சி போட்டுட்டு நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு செய்யுங்களேன், உங்களுக்கு வாயு தொல்லை கண்டிப்பாக இருக்காது. எந்த மசாலாவாக இருந்தாலும் சரி, உருளைக்கிழங்கு மசாலா போட்டிங்கன்னா எண்ணெய்க்கில் கொஞ்சமாக இஞ்சியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மற்ற பொருள்களை போடுங்க. ஓகே, கண்டிப்பாக இது ரொம்ப பேருக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். போங்க அடுத்த டிப்புல போகலாம்.
டிப் நம்பர் அஞ்சு, இது ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு.
சமைச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து கழுவுவோம். ஓகே, எல்லோரும் வேலையாள் வச்சுருக்க மாட்டாங்க. வேலையாள் இருந்தால் கூட நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். ஏன்னா அவங்க அந்த மங்கு பாத்திரம் கழுவுறவங்களுக்கு இது நம்மளை விட இன்னும் இன்னும் சூப்பரான டிப்பெல்லாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த லிக்விட் டிஷ்வாஷிங் லிக்விட் ஊற்றிக்கிறேங்க. இது வந்து ஒரு நாள் முச்சூடு எனக்கு கழுகுறதுக்கு எனக்கு கரெக்டாக வரும். ஓகே, இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும் அப்படின்னா நம்மளுடைய லிக்விட் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். டிஷ்வாஷிங் லிக்விட் இந்த மாதிரி ஒரு செஞ்சுக்கிறோம். ஒரு ஒரு சுத்தமான ஒரு ஸ்பாஞ்சை போட்டு அதுக்குள்ளேயே வச்சுக்கிறோங்க. இன்றைக்கி முச்சூடும் கழுகுறதுக்கு நீங்கள் ரெண்டு தடவை நீங்கள் பாத்திரம் கழுகுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். உங்கள் சமையலை பொறுத்து இருக்குது. இல்லை உங்கள்கிட்ட இந்த மாதிரி தான் இருக்குன்னா இதுக்கு ஒரு டிப் இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு தேவை என்னமோ அதை மட்டும் எடுத்து அந்த நம்ம சட்டி பாத்திரம் கழுகுற இடத்துல வந்து நம்ம இதை ஒரு டப்பா மாதிரி வச்சுருப்போம். அதில் கொஞ்சமாக தேவையை மட்டும் எடுத்து போட்டுருங்க. அந்த பெருசை வந்து மூடி வச்சிடணும். அப்போ நம்ம எப்போவுமே அது வந்து நல்லா சுத்தமாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சில பேர் என்ன செய்வீங்க தெரியுமா, அந்த ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அந்த பீங்கான் கழுகுற ஸ்பாஞ்சு, அதை அப்படியே வச்சிருவீங்க. அதிலே தொட்டு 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 அப்படியே தேய்ப்பீங்க. அந்த அது மேலே ஃபுல்லாக எல்லாருக்கும் அப்படியே ரொம்ப அழுக்காக இருக்கும். நானே நிறைய பேர் வீட்டில் பார்த்து பார்த்து நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன், இப்படி செய்யுங்கப்பா அப்படின்ட்டு. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி அந்த ஸ்பாஞ்சு அதுக்குள்ளே வச்சு நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த அந்த ஒரு டப்பாவோட முடிஞ்சு வரும். இதே டப்பா கடைசி முடிய தொட்டிக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த அழுக்குக்கு வேலையே இல்லை. ஓகே, நீங்கள் இந்த கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த டிஷ்வாஷிங் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். மறுநாளைக்கு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சுக்கிற வேண்டியதுதான். நீங்கள் வந்து பீங்காங்கள் உங்களுடைய பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவிட்டு நீங்கள் என்ன செய்யணும், அதெல்லாம் தண்ணி வடிகிற நேரத்தில் உங்களுடைய ஸ்பாஞ்சுக்கு வேலை இல்லை அப்படின்னா அதை நல்லா புழிஞ்சு தண்ணி வடிகிற மாதிரி ஒரு டப்பா ஒரு இதில் வச்சிடணும். ஓகேயா, நம்ம சட்டி பாத்திரம் வந்து சிங்குக்கு பக்கத்தில் வந்து வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு தண்ணி கீழே வடியும். அதுக்கு நீங்கள் கட்டும்போதே லேசாக கொஞ்சோன்னு அந்த ஒரு மாதிரியாக ஒரு ஏற்றி கட்டுவாங்க, அந்த ஜ தண்ணி வந்து கீழே வடியாமல் இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த துணி போட வேண்டியது இல்லைன்னா அந்த துணியை நீங்கள் போட்டுக்கிறணும். இல்லைன்னா கபோர்டு நம்மளுக்கு வீணாக போயிடும். தண்ணி வடிஞ்சே அந்த மர கபோர்டு எல்லாம் வீணாக போயிடும். இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணாத இன்னொரு சிங்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட தண்ணியை வடிய வைக்கலாம். ரெண்டு சிங்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி கூட செய்யலாம். ஒரு சிலர் வீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து சிங்குக்கு எதற்கே ஜன்னல் இருக்கும். அப்போ அந்த காற்று வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்யும், நல்லா காஞ்சிரும். நீங்கள் இந்த இடத்துல தண்ணி வடிய வச்சாலே உங்களுக்கு காஞ்சிரும். அது அது ஓகே. ஆனால் நம்மளுக்கெல்லாம் ஜன்னல் கிடையாது. நம்ம இப்படி இந்த பக்கத்தில் இங்கே வந்து தான் நம்ம வந்து இதை இதில் தான் நம்ம தண்ணி வடிஞ்சோன்னா எடுத்து காய வைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அடுப்படி கதவை திறந்து வச்சு கீழே விரிப்பு போட்டு நான் வந்து இப்படி இப்படியே ஓர ஓரமாக வைப்பேன். இன்னொரு கேட்டை திறந்துக்கிட்டு போனால் தான் வெளியில் உள்ள சிங்குக்கு போக முடியும். இல்லை இந்த சின்ன சின்ன இதுகளில் இந்த மாதிரி ஜன்னலை காய வச்சிருவேன். அந்த காற்று பட்டு நல்லா சூப்பராகவே எனக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் எனக்கு காஞ்சிரும். நான் எடுத்து வச்சிருவேன். நான் வந்து கிச்சனை கூட்டி துடைக்கிறதுக்குள்ளாவே எனக்கு அந்த பாத்திரம் ஃபுல்லாக எல்லாமே காஞ்சிரும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வைக்கலாம். அதாவது உங்களுக்கு ஃபேன் காற்று, அதாவது ஜன்னல் காற்று உங்கள் சிங்கில் அடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இப்படியே வச்சு வச்சு காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சிடலாம். இது சில பேர் கிச்சனில் வந்து வெளியில் கழுவுறதுக்கு அந்த பாத்திரங்களை வைக்கலாம் வச்சுருப்பாங்க, பாஸ்கெட் எல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், கழுவி கழுவி இந்த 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 இது இருக்குல்ல கம்பி, இந்த பாஸ்கெட், அதில் வந்து நீங்கள் வச்சிடலாம். வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே ஈஸியாகவே க காஞ்சிரும். தண்ணி கூட வடிய கூட வைக்க வேண்டியது இல்லை. ஏன்னா கீழே சீங்கு தானே இருக்குது, டபுள் சீங்கு, அதுக்குள்ளேயே நீங்கள் வச்சினாலே உங்களுக்கு காஞ்சிரும். வந்து இந்த மாதிரி ஜன்னல் ஓரத்தில் குட்டி குட்டி பாத்திரத்தை கழுவுறேன். அந்த வெளியில் இன்னொரு கேட்டை திறந்துட்டு போனால் தான் அந்த அந்த சீங்கு வரும். ஓகே, அதனால் இப்படியே எனக்கு கொஞ்சம் தானே, நான் இப்படியே ஜன்னல்லையே வச்சிருவேன். எனக்கு சூப்பராக பத்து நிமிஷத்தில் காஞ்சிரும். பெரிய சட்டி அதெல்லாம் வைக்க முடியாது. ஒரு அளவு எங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்குள்ள சட்டி பாத்திரங்கள் நான் வந்து இதில் காய வச்சிருவேன். காய வச்சுட்டா எனக்கு பத்து நிமிஷத்தில் சூப்பராக காஞ்சிரும். நான் எடுத்து கபோர்டு உள்ளுக்கு வச்சிருவேன் இந்த பொருளெல்லாம். ஓகே, அதே நேரத்தில் உங்களுக்கு பெரிய பாத்திரம் காய வைக்கணும் அப்படின்னா கீழே ஒரு விரிப்பு விரித்து இந்த மாதிரி அந்த அந்த கேட்டு வந்து ரெண்டு கேட்டு தானே இருக்குது, அதனால் ஒரு கேட்டை திறந்து விட்டு பெரிய பாத்திரத்தில் அப்படி சாய்ச்சி சாய்ச்சி வச்சிருந்தாலே எனக்கு ஒரு அரை மணி நேரத்தில் இது காஞ்சிரும். இல்லை நான் வந்து உள்ளுக்குள்ளேயே காய வைக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டு நாள் ஆகும் இந்த பெரிய பெரிய பாத்திரங்கள் காயறதுக்கு. ஓகேயா, நீங்கள் என்னை விட சூப்பராகவே இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க. நான் சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி காத்தோட்டம் இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த இது இப்போ நான் இந்த மாதிரி வச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு நாள் ஆகும் அந்த ஈரம் காய. இந்த மாதிரி காத்தோட்டம் படுற மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் காஞ்சிரும். இதில் வந்து நம்மளுக்கு உள்ளடக்கம், உள்ளுக்கு இருக்கிற ஸ்டாண்டு. ஓகே, கிச்சன் உள்ளுக்கு இருக்கிறது சட்டி பாத்திரம் காய வைக்கிறது. தண்ணி வடிஞ்சதோட நான் இப்படி காய வச்சேன்னா எனக்கு சீக்கிரம் காஞ்சிரும். நம்ம கதவோ கேட்டால் திறக்க வேண்டியதில்லை. காஞ்சிருச்சுல. இப்போ பீங்கான் முங்க குவளை எடுத்து ஸ்டாண்டில் வச்சிட வேண்டியது. இந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம வந்து இப்படி காத்தோட்டம் பண்ணுற மாதிரி காய வச்சிட வேண்டியது. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் நம்ம சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்தில் காயணும்னா இப்படி த கீழே விரிப்பு விரித்து இந்த கேட்டை திறந்து வச்சுட்டீங்கன்னா அது காற்று பட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் காஞ்சிரும். அப்புறம் ஜன்னலில் குட்டி குட்டி பாத்திரத்தை வச்சினாலும் உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் காஞ்சிரும். கிச்சனில் சமைச்சதுக்குள்ள அறிகுறியே இருக்காது. எந்த பாத்திரமும் உங்களுக்கு வெளியில் இருக்கவே இருக்காது. சமைச்சு முடிஞ்சு கரெக்டாக அரை மணி நேரத்தில் இதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி கபோர்டில் அந்தந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு நீங்கள் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். உங்களுக்கு கிச்சன் அவ்வளோ நீட்டாக இருக்கும். ஆனால் தண்ணி வடித்ததோட தான் பீங்கான் பண்ணுற ராக்கில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த ராக் வந்து உங்களுக்கு வீணாக போகாது. அவ்வளோதான். இப்போ சிங்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வைக்கிற பீங்கான் ராக்கையும் நம்ம அழகாக வச்சாச்சு. இப்போ நம்முடைய கபோர்டு உள்ளுக்கு நம்ம அந்த இடத்த ஃபுல்லாக எல்லாம் தொடச்சாச்சு. கபோர்டு உள்ளுக்கும் வைக்கிற சட்டி பாத்திரத்தையும் வச்சு நீட்டாக ஏறி கதவை ச கபோர்டை சாத்திர வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. கிச்சன் இப்போ க்ளீன். இப்போ ஏதோ எனக்கு தெரிஞ்ச டிப்பை சொல்கிறேன். என்னோட சூப்பராகவே நீங்கள் செய்வீங்க. பார்த்துட்டு உங்கள் கம் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நீங்கள் எப்படி சட்டி பாத்திரம் காய வைப்பீங்க, உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு செக் பண்ணி பாருங்களேன். கரெக்டாக சொல்லுங்கள். நம்ம நம்ம கிச்சனில் நம்மளுக்கு பாத்திரங்கள் எங்கேயுமே இருக்கவே இருக்காது. எல்லாம் காய வைக்கிற இடம் எல்லாமே க்ளீன் ஆயிரும், சிங்கும் க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.